ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணியை இன்றைய போட்டியில் நாங்கள் கண்டிப்பாக பழி வாங்கியே தீருவோம். நாங்கள் இந்திய அணியை விட மாட்டோம். அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்குது, எங்கள் நாட்டில் வந்து டி டுவெண்ட்டி சீரிஸ் அவங்க ஜெயிக்கிறது விட மாட்டோம். கண்டிப்பாக இந்த போட்டியை தோ ஜெயிச்சு நாங்கள் இந்த சீரீஸை லெவல் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ்திரேலியா அணி நட்சத்திர ஆல்ரவுண்டர்னு சொல்லாங்க. போன மேட்ச் தான் கம்பேக் கொடுத்தார். நம்ம Maxwell பார்த்தீங்கன்னா அதிரடியாக இன்றைய போட்டியை நாங்கள் இந்திய அணியை வீழ்த்தியே தீர்வோம்னு சொல்லிட்டு ஓப்பனாக பத்திரிக்கையாளர் சந்திப்பில் சவால் விட்டு பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டோங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, Maxwell அவர் என்ன சொன்னார்னு கேட்டிங்கன்னா, உலகில் தலை சிறந்த அணியாக இந்தியா இருக்கட்டுங்க, ஆனால் எங்களுக்கு அது பிரச்சனை கிடையாது. எங்கள் நாட்டில் நாங்கள் தான் ஜெயிக்கணும்னு நினைப்போம். அதனால் நாங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சீரீஸை நாங்கள் தோக்கிற நிலைமையில் இருக்கோம். லாஸ்ட் போட்டி தோத்தது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் கம்பேக் கொடுக்கணும். இந்த ஐந்தாவது டி டுவெண்ட்டி போட்டி நாங்கள் ஜெயிச்சு இந்த சீரீஸை லெவல் செய்வோம். அது மட்டும் தான் எங்களோட நோக்கமாக இருக்குது. இந்திய அணி என்ன தான் அவங்க வலுவான அணியாக இருக்குது, இது வந்து ஆஸ்திரேலியாவில் விளையாடுறாங்க, அது அவங்க ஞாபகம் வச்சுக்கணும். கண்டிப்பாக நாங்கள் விட மாட்டோங்க. நாங்கள் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் போராடி இந்த ஐந்தாவது டி டுவெண்ட்டி போட்டி வெற்றி பெற்று சீரீஸை மட்டும் நாங்கள் லெவல் செய்யறதுக்கான எங்களோட நோக்கத்தை எல்லாம் பண்ணுவோம். இன்றைக்கி எங்களோட சேஞ்சஸ் செம்மையாக இருக்கும், இன்றைக்கி எங்கள் நாளாக இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம Maxwell பார்த்தீங்கன்னா தலைவன் செம்மையாக சம்பவம் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு சவால் விட்டுருக்காரு. பொறுத்து வந்து பார்க்கலாங்க. ஏன்னா இந்திய அணி பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல ஒரு டீமாக தான் இருக்காங்க. நீங்கள் என்ன தான் ஆஸ்திரேலியா போலிங் நல்லா இருக்கட்டும், பேட்டிங் நல்லா இருக்கட்டும், ஆனால் பட் இந்திய அணி நல்ல ஒரு ஆல்ரவுண்டிங் டீமாக இருக்கிறதுனால நிறைய அட்வான்டேஜாக இருக்குது. அதனால் பொறுத்து வந்து பார்க்கலாங்க. நமக்கு Maxwell பார்த்தீங்கன்னா சவால் விட்டுருக்காரு, நாங்கள் இந்தியாவை வீழ்த்திடுவோம்பா அப்படி இப்படின்னு சொல்லியிருக்காப்புல. பொறுத்து வந்து பார்க்கலாம். ஏன்னா இந்திய அணி பார்த்தீங்கன்னா ஒரு Asia cup champion, T twenty world cup champion அந்த மாதிரி இருக்கும்போது எல்லா டீம் ஃபார்மில் இருக்காங்க. நம்ம ஆளுங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா நான் ஒன்று எந்த டவுனில் யார் வராங்கன்னு தெரிய மாட்டேங்குது. சிவம் துபே ஒன் டவுன் வராரு, சஞ்சு சாம்சன் ஒன் டவுன் வராரு, சூரியகுமார் யாதவ், திலக் வர்மான்னு சொல்லிட்டு மாறி மாறி வராங்க. பட் கரெக்டான டீம் செட் ஆகும். இந்த ஃபிஃப்த்து ஒரு டி டுவெண்ட்டி போட்டியில் எனக்கு தெரிஞ்சு கரெக்டான டீம் செட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். பொறுத்து வந்து பார்க்கலாங்க என்ன மாதிரி முடிவு வருது. இன்றைக்கி இந்திய அணி எந்த மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு முக்கியத்துவம் பார்க்கணுங்க. ஏன்னா இன்றைக்கி இந்தியா ஜெயிச்சிச்சுன்னா சீரீஸை மூணுக்கு ஒன்றுன்னு சொல்லிட்டு ஆஸ்திரேலியா வீழ்த்துருவாங்க அவங்க நாட்டில். அதனால் அந்த மாதிரி இருக்கும்போது இன்றைக்கி தோத்தா சீரீஸ் லெவல். ஆனால் ரசிகர்கள், இந்தியா ரசிகர்கள் கண்டிப்பாக இந்திய அணி ஜெயிக்கணும், சீரீஸை வெற்றி பெறணும் தான் நினைப்பாங்க. பொறுத்து வந்து பார்க்கலாங்க. இன்றைக்கி நம்ம கில்லோ அண்ட் அபிஷேக் சர்மா என்ன மாதிரி ஓப்பனிங்கில் தரமான சம்பவம் செய்கிறாங்களா. அபிஷேக் சர்மாவோட பேட்டிங் பார்க்கறதுக்கு நிறைய ரசிகர்கள் இருக்காங்க. அவர் இன்றைக்கி என்ன ஒரு ஹண்ட்ரட் அடிக்கிறாரான்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணுங்க. நீங்கள் சொல்லுங்கள், இன்றைக்கி நடக்க போகிற ஐந்தாவது டி டுவெண்ட்டி போட்டி, டி டுவெண்ட்டி தொடர் வெற்றி பெறுமா, இந்தியா போட்டி வெற்றி பெற்று தொடரை வெற்றி பெறுமா வராதா? உங்களோட கருத்து, உங்களோட ஆதரவுக்கு என்ன? இன்றைக்கி எந்த பேட்ஸ்மேன் செஞ்சுரி அடிப்பார், உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே போல் Maxwell ஓப்பனாக சவால் விட்டு பேசியிருக்காரு, அது குறித்து உங்களோட அவரோட பேச்சுக்கு உங்களோட கமெண்ட் என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் கொஞ்சம் சொல்லிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.